அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். தொண்டை புண் ஆறுவதற்கு எளிய இலை சிகிச்சை பாருங்க. நமக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி தொண்டை கட்டிக்கும், இல்லை ரொம்ப காரமாக ஏதாவது சாப்பிட்ருவாங்க, தொண்டையில் புண்ணெல்லாம் உருவாயிடும், டான்சில் பிரச்சனை, இது மாதிரி பல்வேறு தொந்தரவுகள் வந்து தொண்டை சம்பந்தமாக இருக்கு இல்லையா? இது எல்லாத்துக்குமே பாருங்க, இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம், செலவே இல்லாமல் சில இலைகளை பயன்படுத்தி கொண்டு உங்கள் தொண்டை சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்து கொள்ளலாம். பாருங்க, சில பேர் எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் இது பண்ணுவாங்க, தொண்டையில் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அவர்களுக்கெல்லாம் வந்து பாருங்க, ஒரு புதினா இலைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? நம்ம சமையலுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய இலை, தெரியாதவங்க இருக்க முடியாது. புதினா இலையை ஒரு ஒரு இலை போதும், நான் சொல்கிறது ஒரே ஒரு இலை போதுங்க. எடுத்து இந்த இடத்துல பாருங்க, நல்லா கவனிங்க. கட்டை விரல் இருக்கு இல்லையா? கட்டை விரல் முதல் ரேகை, இந்த கட்டை விரல் ரேகையிலிருந்து கீழ்ப்பகுதி, இந்த இடத்துல நீங்கள் புதினா இலையை வச்சு ஒரு டேப் போட்டு சுற்றிட்டா போதுங்க. சர்ஜிக்கல் டேப் வந்து கிடைக்கும், மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். அதை எடுத்து வச்சு ஒட்டிட்டு எவ்வளோ நேரம் இருக்கணும், ஒரு ஒரு மணி நேரமெல்லாம் நீங்கள் டேப் போட்டு அப்படியே விட்டுடலாம். தினமும் கூட இந்த பயிற்சியை செய்துட்டு வந்தீங்கன்னா தொண்டை புண், தொண்டை கட்டு, குரல் கம்மல், இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் தொண்டை சார்ந்து இருக்கக்கூடிய உபாதைகளுக்கு எல்லாமே செலவே இல்லாமல் நம்ம குணப்படுத்தி கொள்ள முடியுங்க. பாருங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக ஏற்பாடு செய்து கற்றுக் கொடுக்குறேங்க. விதை சிகிச்சை மற்றும் இலை சிகிச்சை அப்படின்னு இந்த வகுப்புக்கு பேருங்க. ஆமாங்க, செலவில்லாத ஒரு இயற்கை மருத்துவம். ஒரு நாள் பயிற்சி வகுப்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பல்வேறு பாதிப்புகளுக்கு இலைகளையும் விதைகளையும் வைத்து நாம் எப்படி நம்முடைய பாதிப்புகளை உபாதைகளை சரி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த வகுப்புடைய சாராம்சம். இப்போ ஒரு இதை சொன்னோம், தொண்டை கட்டு, தொண்டை கம்மல், இது மாதிரி பேச்சு பேசும்போது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதுக்கெல்லாம் ஒரு தீர்வு சொன்னோம் இல்லையா? அதுக்கு கையில் இந்த இடத்துல வச்சு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த இடத்துல வச்சா தொண்டை சம்பந்தமான பிரச்சனை இங்கே இருக்கே, இது எப்படி சரியாகும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். அதுதாங்க விஷயமே. நம்முடைய உள்ளங்கை பகுதி இருக்கு பாருங்க, உள்ளங்கை பகுதி முன்பக்கம் பின்பக்கம் இருக்கக்கூடிய உள்ளங்கை பகுதியில் நம்முடைய முழு உடம்பினுடைய ரெஸ்பாண்டிங் ஏரியான்னு சொல்லுவோம், பிரதிநிதியாக இந்த கைகள் இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன ஒரு மருத்துவம் செய்கிறதா இருந்தாலும் உள் உறுப்புகள் சம்பந்தமா, உடம்பு சம்பந்தமா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இருந்தாலும் கைகளில் அதற்குன்னு ஒரு பகுதி இருக்குங்க. அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட விதையவோ இலையவோ ஒட்டணும். அதான் மருத்துவமே. இந்த இயற்கை மருத்துவனுடைய சிறப்பு என்ன கேட்டீங்கன்னா, எந்த ஒரு மருந்துகளோ மாத்திரையோ இல்லாமல் இந்த இலையவோ விதையவோ குறிப்பிட்ட இடத்துல ஒட்டி வச்சுட்டு பயன்படுத்திட்டே வந்தீங்கன்னா நமக்கு என்ன உடல் உபாதையோ அதை சரி செய்திடலாங்க. ரொம்ப சுலபங்க. அப்போ இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் இதை பற்றி தான் விரிவாக நம்ம கற்றுக்க போகிறோம். எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரைக்கும் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குங்க. அதனால நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வகுப்பில் இணைந்து கொள்ள முடியும். ஏன்னா ஆன்லைன் வகுப்பு இல்லையா? ஓகே, இந்த பயிற்சி வகுப்பில் இணைந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.